வணக்கம் தனுசு ராசி அன்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு ராஜயோக பலன்களை வாரி வழங்கப் போகிறது. இந்த ஆண்டு உங்களுக்கு ஒரு பொற்காலமாக அமையப்போவது நிச்சயம். தனுசு ராசிக்காரர்களே, உங்கள் வாக்குஸ்தானம் இந்த ஆண்டு பலமடையப் போகிறது. கொடுத்த வாக்குறுதியை நீங்கள் குடும்பத்திலும் சமூகத்திலும் நிறைவேற்றுவீர்கள். உங்கள் பேச்சுக்கு சமூகத்தில் அதிக மதிப்பு மரியாதை கூடும். நீங்கள் சொல்வதைக் கேட்டு பலர் உதவி பெற்று பயனடைவார்கள். தடைகள் விலகி சுப செலவுகள். நீண்ட நாட்களாக இருந்த சுபகாரிய தடைகள் அனைத்தும் விலகி இனிமையான சுப செலவுகள் உண்டாகும். திருமணம் ஆகாதவர்களுக்கு மனதிற்கு பிடித்த நல்ல வரன் தேடி வரும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். முன்னேற்றமும் உற்சாகமும். உங்கள் பிள்ளைகளின் கல்வி, வேலைவாய்ப்பில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள். உத்தியோகத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு நிச்சயம் உண்டு. மனதிற்கு பிடித்த புதிய வண்டி வாகனங்கள் வாங்கி மகிழ்வீர்கள். தொழிலில் அமோகமான வளர்ச்சி இருக்கும். தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் விலகி அடுத்தடுத்து நல்ல மாற்றங்கள் நிகழும். உறவினர்கள், நண்பர்கள் வருகையால் குடும்பத்தில் உற்சாகம் கரை புரண்டு ஓடும். புதிய உறுப்பினர்களின் வருகையால் மகிழ்ச்சி அதிகரிக்கும். கவனம் தேவை. இத்தனை யோகங்கள் இருந்தும் சில விஷயங்களில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். குடும்பத்தில் அந்நியர் தலையீடு இருக்கக்கூடாது. அதேபோல பிறர் குடும்ப பிரச்சனைகளில் நீங்கள் தலையிடுவதை தவிருங்கள். கோபத்தை முற்றிலும் தவிர்ப்பது மிக நல்லது. இரத்த அழுத்தம், சர்க்கரை, கொழுப்பு, தைராய்டு போன்ற ஆரோக்கிய பிரச்சனைகள் உள்ளவர்கள் மிகுந்த கவனத்துடன் இருக்க வேண்டும். அற்புத பரிகாரம். உங்களுக்கு இந்த பலன்கள் மேலும் அதிகரிக்க உங்கள் வீட்டின் அருகில் உள்ள சிவன் கோயிலுக்கு சென்று வழிபடுவது மிகவும் நல்லது. சிவன் மந்திரங்களை உச்சரிப்பது உங்களுக்கு அற்புதமான பலன்களை அள்ளிக் கொடுக்கும். மேலும் பசுமாட்டிற்கு உணவு தானம் செய்வதும் அவசியம். வாழ்க வளமுடன்.